ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். பிதாவாகிய தேவனுடைய கரங்களில் இருந்த அந்த புஸ்தக சுருளை அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற, அதாவது காயங்கள் வெளிப்படையாக இன்னும் தெரிகிற அந்த Jesus Christ அவர் அந்த புத்தகத்தை வாங்கி அதை உடைக்கிற காரியங்களை குறித்து இங்கே யோவான் அவர் பார்த்து எழுதுகிறார். இந்த அதிகாரத்திலே ஆறு முத்திரைகள் உடைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு முத்திரையாக அந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு முத்திரையாக அங்கே ஆட்டுக்குட்டியானவர் உடைக்கின்றார். இது வந்து இந்த பூமியில் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு தேவனுடைய நியாய தீர்ப்புகள் இந்த உலகத்தில் நடப்பதை இது காட்டக்கூடியதாக இருக்கின்றன. நம்மை போலத்தான் வாஞ்சியோடு கூட அந்த ஒவ்வொரு முத்திரையாக உடைக்கும் பொழுது அந்த புஸ்தக சுருளிலிருந்து தெரிகின்ற அல்லது வெளிப்படுத்தப்படுகின்ற காரிய காரியங்களை யோவானுக்கும் இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். இங்கே ஏழு முத்திரைகள், ஏழு எக்காலங்கள் என்று எட்டாவது அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரங்களில் பார்க்கிறோம். பதினாறாவது அதிகாரங்களில் தேவனுடைய கோப கலசங்கள் என்று பார்க்கிறோம். இவைகள் எல்லாமே ஆட்டுக்குட்டியானவர் தான் முத்திரையை உடைக்கிறார். அவர் மூலமாக இந்த உலகத்திற்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது என்பதை காட்டும் வண்ணமாக இங்கே வசனங்கள் ஆவியானவரினால் நமக்கு சொல்லி கொடுக்கப்படுகின்றன. இவர் அந்த முதல் முத்திரையை உடைத்த பொழுது அங்கே இரண்டாவது வசனத்தில் ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிக்கிறவனாகவும் புறப்பட்டான். அதாவது வெள்ளை குதிரை இது வந்து அந்தி கிறிஸ்துவாகவோ அல்லது அந்தி கிறிஸ்துவினால் அனுப்பப்பட்ட ஒரு பலத்த அசுத்த ஆவியாகவோ இது இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட அந்த அந்தி கிறிஸ்து அவன் தன்னுடைய ஆட்சி காலத்தை இந்த பூமியில் ஏழு வருடங்கள் அவன் நடத்துவான். மூன்றரை வருடங்கள் உபத்திரவ காலம், மீதி மூன்றரை வருடங்கள் மகா உபத்திரவ காலம். இவன் இங்கே எந்த யுத்தத்தையும் நடப்பிக்காமவே, எந்த ஒரு காரியமும் நடப்பிக்காமவே அவன் மகா பெரிய வெற்றியை பெறுவான். கிறிஸ்துவை எதிர்க்கிறவர்களை அருமையாக ஏமாற்ற அவனுக்கு தேவனால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வெளிப்படையான யுத்தமின்றி அவன் அந்த வெற்றியை பெறக்கூடியவனாக அவன் இருப்பான். ரெண்டாவது நான்காவது வசனத்தில் அவர் மூன்றாவது முத்திரையை உடைத்த பொழுது சிவப்பான வேறொரு குதிரையானது அங்கே புறப்படப்பட்ட புறப்பட்டதை பார்க்கிறோம். இந்த குதிரை புறப்படுகிற போதுதான் பூமியிலிருந்து சமாதானம் அது எடுத்து போடப்படுகிறது. அப்பொழுதுதான் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதான காரியங்கள், அதாவது யுத்தம், கொடூரமான மரணத்தை இது இந்த பூமியில் ஏற்படுத்தக்கூடும் என்பதை இந்த சிவப்பு குதிரையினுடைய காரியங்கள் வெளிப்படுத்துகிறது. இந்த உலகத்தின் மீது தேவன் தமது கோபத்தை இதன் மூலம் கொண்டு வர ஆண்டவர் அங்கே அனுமதிக்கிறார். உபத்திரவ காலம் என்பது அது பயங்கரவாதம், கொலை, யுத்தம் இவைகளால் நிறைந்திருக்கும் என்பதைத்தான் இந்த சிவப்பு குதிரை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் ஐந்து ஆறு வசனங்களிலே அங்கே கருப்பு குதிரை மூன்றாவது முத்திரையை அவர் உடைத்த பொழுது அங்கே மூன்றாவது ஜீவன் யோவானை பார்த்து வந்து பார் என்று சொன்னபோது அதன் மேல் ஏறி இருந்தவன் அவர் தராசை தன் கரத்தில் பிடித்திருந்தான். அது கருப்பு குதிரையை பார்த்தேன்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் இந்த பூமியில் ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமையும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமையும் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்கள் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன். இது எதை குறிக்குதுன்னா, இது பூமியின் மேலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வரப்போகிறது என்பதை இது காட்டுகிறது. வாழ்க்கையின் அடிப்படை பொருட்களே கிடைக்காம விலைவாசி ஏறி பசி பட்டினி இந்த உலகத்தை வாட்டும். அதாவது என்ன திராட்சரசமே இன்றியமையாதது தான், அதை வாங்கிறதுக்கு காசு இல்லை. ஆனால் ஒருபடி கோதுமையை வாங்கிறதற்கும், அதாவது ஒருபடி கோதுமை ஒரு பணம், அதாவது தினாரியஸ் என்று சொல்லி கிரேக்க மொழியில் அழைக்கப்படுகிற காரியம். கிரேக்க மொழியில் அந்த ஒரு லிட்டர் அந்த கோதுமையை வாங்கிறதற்கு ஒரு நாள் கூலி, அதை மட்டும்தான் வாங்கிறதுக்கே காசு இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே போய் எண்ணெயை வாங்கிறது, எங்கே போய் திராட்சை ரசத்தை வாங்கிறது, அடிப்படையான சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை கூட வாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய பஞ்சத்தை இந்த மூன்றாவது முத்திரையை உடைத்து அங்கே வெளியே வந்த கருப்பு குதிரையின் மூலமாக இந்த உலகத்தில் ஆண்டவர் அது நடப்பதற்கு அனுமதிக்கிறார் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். அதே போல் நாலாவது முத்திரையை உடைத்த பொழுது நாலாவது ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். அந்த பார்த்தபொழுது அங்கே மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளமும் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். மங்கின நிறமுள்ள இந்த குதிரையும் அதன் மேல் ஏறி இருந்தவனும் மரணத்தை தெரிவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அந்த நாட்களிலே யுத்தம், பஞ்சம், மரணம், கொள்ளை நோய், வியாதிகள், தீய மிருகங்களினால் உண்டாகக்கூடிய அழிவுகள் இவைகளெல்லாம் அதிகரிக்கும். இந்த நியாய தீர்ப்பு கடுமையானதினால இந்த பூமியில் நான்கில் ஒரு பங்கு ஜனங்கள் அவர்கள் மரித்து விடுவார்கள் என்று சொல்லி இந்த நான்காவது முத்திரை உடைத்த பொழுது வருகின்ற அந்த மங்கின நிறமுடைய குதிரையினால் இவ்வளோ பெரிய அழிவுகள் இந்த பூமியில் உண்டாக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆட்டுக்குட்டியானவர் முத்திரையை உடைக்கிறபடியினாலே ஆண்டவர்தான் இந்த பூமிக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நியாய தீர்ப்பை வழங்குகிறார் என்கிற காரியமானது இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் ஐந்தாவது முத்திரையை உடைத்த பொழுது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். இது இந்த உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் தொடங்குகிறதற்கு முன்பாக இரத்த சாட்சியாக மரித்தவர்களை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வசனத்தின் நிமித்தமாக, அவர்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமாக கொல்லப்பட்ட ஆத்துமாக்கள், அவர்கள் இந்த பூமியில் இருந்த பொழுது மற்றவர்களுடைய காரியங்களுக்காக ரட்சிக்கப்படும்படியாக ஜெபித்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் என்ன ஜெபம் பண்ணுகிறார்கள்? பரலோகத்தில் அந்த ஐந்தாவது முத்திரை உடைத்த பொழுது காட்டப்படுகிற பலிபீடத்தின் கீழே காணப்படுகிறார்களே, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பரிசுத்தமும் சத்தியமுமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். இங்கே இரத்த சாட்சியாய் மரித்த ஆத்துமாக்களை பார்க்கிறோம். அவர்களுடைய ஜெபம், ஆண்டவரே நீங்கள் நியாய தீர்ப்பு இந்த பூமியில் செய்யுங்க, இந்த பூமியில் கொடுமையான ஜனங்கள் வாழ்கிறார்களே, அவர்களுக்கு நீங்கள் பழி வாங்குங்க என்று சொல்லி அங்கே இந்த மாதிரியான தேவனுடைய நியாயம் நீதி வெளிப்படும்படியான ஒரு வேண்டுதலை செய்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரர்களும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்துவின் வசனத்துக்கு உண்மையாயிருந்து அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம், அதாவது அந்த நாட்களில் முதல்ல இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் பலிபீடத்தில் காணப்படுகிறார்கள். இன்னும் அதாவது கிறிஸ்துவினுடைய அந்த வசனத்தினால அவர்கள் சாட்சிகளாக இருந்து மரிக்கிற ஒரு தொகை இந்த பூமியில் இன்னும் உண்டாக போகுது. அப்படி தேவ வசனத்தின் நிமித்தம் கொல்லப்பட போகிறவர்கள், இரத்த சாட்சியாய் மரிக்கப் போகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தொகை நிறைவாக வளைய வரையிலும் நீங்கள் கொஞ்ச காலம் நீங்கள் இளைப்பாருங்க என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்று சொல்லி ஐந்தாவது முத்திரையை உடைத்த பொழுது அங்கே யோவானும் பார்க்கிறார் என்று நமக்கும் அவைகள் வெளிப்படுத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த புத்தகத்தினுடைய ஆறாவது முத்திரையை உடைக்க கண்டேன் என்று வசனம் பனிரெண்டிலே அங்கே யோவான் சொல்லுகிறார்.
இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளம் போல கருத்தது, சந்திரன் இரத்தம் போல ஆயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் பொழுது அதனுடைய காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போல் ஆகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமை யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். எல்லா காலத்திலையும் கீழ்ப்படியாதவங்க இருக்க தான் செய்வாங்க. இங்கே ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு பூமியில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உபத்திரவ காலங்கள், மகா உபத்திரவ காலங்களில் ஆண்டவருடைய கோபாக்கினை அது முடிவடைகிற அந்த நேரத்தில், அந்த நியாய தீர்ப்புகள் கொடுத்து தீர்க்கப் போகிற நேரத்தில், இப்படிப்பட்ட கடைசி நாட்களிலே இந்த காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி அங்கே யோவேலில் ரெண்டாவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றில் பார்க்கிறோம். ஆகாய் ரெண்டு ஆறு, மத்தேயு இருபத்தி நாலு ஒன்பது ஒன்பதில் பார்க்கிறோம். இது உபத்திரவத்தினுடைய முடிவு அல்ல, இன்னும் ஏழாவது முத்திரை ஒன்று உடைக்கப்பட வேண்டியது இருக்குது. ஆனாலும் அங்கே இருக்கிற ஜனங்கள் எப்படி சொல்கிறாங்க, எங்கள் மேல் விழுங்க, மத்திய ஆகாயத்தில் கர்த்தரை சந்திக்க விசுவாசிகள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின் கைவிடப்பட்டவர்கள் அவர்களுடைய காரியங்கள் இப்படி தான் இருக்கும். அவர்கள் அங்கே ஆண்டவருடைய அந்த நியாய தீர்ப்பை பார்க்கும் பொழுது, ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்தை பார்க்கும் பொழுது, அவர்களுக்குள்ளாக அவர்கள் சொல்லுகிற காரியம், எங்கள் மேலே விழுந்து கண்மலைகளுக்குள்ள குகைக்குள்ளே ஒளி ஒளிந்து கொண்டு அங்கே அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பிதாவினுடைய முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைச்சு கொள்ளுங்க. அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். ஆறு முத்திரைகள், இந்த புத்தகத்தின் முத்திரைகள் உடைக்கப்பட்டு அதனுடைய ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அதாவது இயேசு கிறிஸ்துவினால் இன்றைக்கு கிருபையா அவர் வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் அவனுக்குள்ளே வந்து அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன், அவனோடு கூட ஐக்கியமாக இருக்கிறதற்காகத்தான் மனிதனை உண்டாக்கினேன், அவனோடு கூட நல்ல ஐக்கியம் வைத்துக்கொள்ள. எப்படி கிறிஸ்துவும் சபையும் ஐக்கியமாக இருக்கிறார்களோ அதே போல் நான் தனிமையாக இருக்காமல் அவர்களோடு கூட ஐக்கியம் வைத்து நான் வாழ்கிறதற்காக மனிதனை உண்டாக்கினேன் என்று நம்மோடு கூட வாசம் பண்ணும்படியாய், அவருடைய வாசஸ்தலம் நம்மிடத்தில் இருக்கும்படியாய் விரும்புகிறார். அதை வெறுத்து விட்டு ஆண்டவருடைய ரகசிய வருகையில் நம்ம கைவிடப்படுவோம் என்று சொன்னால், இந்த பூமியிலே சத்ருவுக்கு கொடுக்கப்படுகின்ற அவனுடைய ஆட்சி நாட்களிலே இந்த பூமியிலே உபத்திரவ காலங்கள் மூன்றரை வருடமும் மகா உபத்திரவ காலங்கள் மூன்றரை வருடங்களும் நடக்கும் பொழுது எடு சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு தேவனுடைய கோபாக்கினை இந்த பூமியில் ஊற்றப்படும் அந்த காரியங்கள் ஒவ்வொரு முத்திரையை உடைக்கிற பொழுது இந்த பூமியில் ஏற்படக்கூடிய அழிவுகளைத்தான் நாம் பார்த்தோம். முதல் முத்திரையை உடைத்த பொழுது வருகிற வெள்ளை குதிரை உடையவன் எந்த யுத்தமும் இல்லாமையே அவன் ஜெயிக்கிறவனாக ஒரு அந்தி கிறிஸ்துவுக்கு அடையாளமாக அவன் அங்கே காட்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது முத்திரையை உடைத்த பொழுது ஒரு சிவப்பான குதிரை அவங்க பூமியிலிருந்து சமாதானம் எடுத்துக்கொள்ளப்பட்டபடியினாலே அது பயங்கரமான யுத்தங்கள், பயங்கரமான கொலைகள் எல்லாம் நடக்கக்கூடிய காரியங்கள். அதே போல் மூன்றாவது முத்திரையை அங்கே உடைத்த பொழுது அந்த கருப்பு குதிரை மகா பெரிய கொடிய பஞ்சமானது இதுவரையிலும் உலகத்தில் உண்டாகாத ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் அது உண்டாகிவிடும் என்று பார்க்கிறோம். நான்காவது முத்திரையை உடைத்த போது மங்கின நிறமுடைய ஒரு குதிரையில் அந்த காரியங்களில் பயங்கரமாக நான் பூமியில் இருக்கக்கூடிய ஜனங்களில் நாளில் ஒரு பங்கு அழியக்கூடிய அளவிற்கு மகா பெரிய கொடுமையான காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். ஐந்தாவது முத்திரையில் அங்கே ஆண்டவருக்காக மரித்தவர்கள், வசனத்துக்காக இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் செய்கிற வேண்டுதல், இன்னும் நியாய தீர்ப்பு இந்த பூமியில் வழங்குங்க ஆண்டவரே, இன்னும் உமக்கு விரோதமாய் செய்கிற ஜனங்களின் மத்தியில் ஏன் இன்னும் செய்யாமல் இருக்கிறீங்க, அவங்க கொஞ்சம் இளைப்பாருங்க, உங்களைப் போல் இன்னும் இந்த உபத்திரவ காலம் மகா உபத்திரவ காலத்தில் கொஞ்சம் பேர் இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கு வைராக்கியமாக இருக்கிறாங்க, அவர்களுடைய தொகை நிறைவாகிற வரையிலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி, அதே போல் ஆறாவது முத்திரை உடைத்த பொழுது அந்த உபத்திரவத்தின் இறுதி ஆனால் முடிவின் நிலை அல்ல, அந்த நாட்களில் வானத்தின் சத்துவங்கள் பயங்கரமாக அசைக்கப்பட்டு அந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அவருடைய இரண்டாவது வருகையின் தோற்றத்தை பார்த்துட்டு, ஐயோ அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த முகத்து அந்த காரியங்களுக்கும் கோபத்துக்கும் எங்களை மறைச்சு கொள்ளுங்க, ரட்சிக்கப்படணும்னு அப்போ கூட என்ன வர்றதில்லை. அவர்கள் அங்கே மலைகளிலும் குகைகளிலும் ஒளிந்து கொண்டு அவர்கள் சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆகவே கொடுக்கப்பட்ட இந்த கிருபையின் காலத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து வாழ தீர்மானிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.